இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி ஆகிய 3 கிரகங்கள் பயிற்சி நடைபெற இருக்குது. சனி பயிற்சி வந்து மார்ச் 29 நடைபெற்றுச்சு. அதே மாதிரி மே மாதத்தில் வந்து ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடைபெற இருக்குது. ஏப்ரல் மாதம் தொடங்கிய உடனே இந்த துளாராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஏற்பது கொஞ்சம் வழக்கம். ஆனால் கிரகநிலை மாற்றம் 12 ராசிகளுக்கும் பல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நீங்கள் இருக்குது, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, சில ராசிக்கு என்னென்ன சுப பலன்கள் அசுப பலன்கள்லாம் இந்த டைமு கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு நிலை, நல்ல ஒரு யோகமான காலகட்டம் வருகின்ற 30 நாட்களும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாகவும் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா துலா ராசி அன்பர்களுக்கு கிரக நிலை மாற்றம் சிறப்பாக இருக்குது. குரு பயிற்சியும் அமோகமாக இருக்குது. 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறதுனால 6ஆம் இடத்துல 3 பாவ கிரகங்கள் ஒன்றாக அமைவது ரொம்ப யோகம். இது நான் வரையிலும் பட்ட அந்த அசிங்கம், கேவலம் இது எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இது நான் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக குறைந்து இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம் வருகின்ற நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப அமோகமாக இருக்குது. இந்த துளாராசி என்பர்கள் எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. இந்த நான் வரைக்கும் ஒரு சில இடத்துல சரி இவங்க இப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்து அனுசரித்து போயிருப்பீங்க.
இனி ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் ஹேண்டில் பண்ணுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அருமையான காலகட்டங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள், நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். 8, 12 இடங்களில் சுபமாக இருப்பதனால, சுபமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால இந்த மாதத்தில் சுப செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்தாலும் அந்த கடனை இந்த மாத இறுதியிலேயே திருப்பி அடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும் இந்த துளாராசி என்பருக்கு. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக வருகின்ற மாதம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்குவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க சம்மந்தமாக கூட சின்ன சின்ன மன அழுத்தங்களை இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த மன அழுத்தம் எல்லாமே படிப்படியாக குறையும். 11ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உச்சமாக இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு எல்லாம் சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி வருகின்ற பிரச்சனையை எதிர்கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் காதல் வயப்பட்டிருப்பீங்க. குடும்பத்தில் எப்படிடா சொல்கிறது, பெரியவங்கிட்ட எப்படி சம்மந்தம் வாங்குறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலையாக இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சம்மந்தம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம், தொழிலில் நல்ல ஒரு லாபம், அண்ணன் தம்பி உறவில் கூட சின்ன சின்ன விரிசல்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த விரிசல்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா துளாராசி அன்பர்கள் அப்பா கிட்ட கூட கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள்ல இது நாள் வரையிலும் ஈடுபட்டிருப்பீங்க. இனி அந்த நிலை மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபராக இனி இந்த துளாராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய இழந்த அந்த கௌரவத்தை இனி மீட்டெடுக்க போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தை உங்களை முழுமையாக நம்புவாங்க. தந்தை தொழிலை இந்த டைமு நீங்கள் செய்வீங்க. ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக உங்களுடைய தந்தையாருடைய தொழிலை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. இந்த டைமு அந்த தந்தையாரோட தொழிலை ஏற்று செய்வீங்க. அதில் அமோகமாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வரைக்கும் கடனையே வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி சேமிப்பு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி சுப மாதமாக வருகின்ற மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. மொத்தத்தில் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப அருமையான பலனை தரக்கூடிய மாதமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருகின்ற நாட்களில் கும்ப ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு முயற்சி அனைத்தையும் வெற்றியாக்குற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் வருகின்ற நாட்களில் அதிகரிப்பார் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் சஞ்சரிக்கிறதுனால வருகின்ற நாட்களில் இந்த பிரச்சனை இருந்தது இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய நட்புகள் கிடைக்கும். அந்த நட்புகள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் நீங்கள் இழந்த பொருளெல்லாம் இந்த டைமும் மீட்டெடுக்க போகிறீங்க. இந்த 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஏப்ரல் 30 வரை அஷ்டமஸ்தானத்தில், மே 1 முதல் பாக்கியஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கும் குரு பகவான் அபரிவிதமான யோகத்தை வழங்க இருக்கிறார். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க நீண்ட நாளாக வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேர்ந்தெடுங்க. நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. புதிய பதவி பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரோதி வருடம் முடிந்து வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு செயலில் ஒரு வேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துலேயும் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகி மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். நீண்ட நாளாக வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுடைய கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. எல்லா விஷயத்திலையும் மனது ஒரு விதமான துணிச்சலுடன் செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 12, 2, 4 ஆகிய பார்வையால் உங்களை பார்க்க இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது இனிமேல் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும்.
உழைப்பால் உயருவீங்க. வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவரால் செய்ய முடியாத செயலை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்ட, நல்ல ஒரு பேர் புகழை இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. நட்சத்திரக்காரங்க இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பௌர்ணமி அன்று அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனக்காரகன் குருவோட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பிப்ரவரி 30 வரை 7ஆம் இடத்துலையும் மே 1 வரை அஷ்டமத்தில் குரு சஞ்சரிப்பதனால சின்ன சின்ன சுபகாரியம் வீட்டில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பாராத நெருக்கடிகள்லாம் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே, அதாவது சோதனை சாதனையாகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷன்.